நைன்டீன் கிட்ஸோட ஃபேவரேட் சீனிமா ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. நம்மள நிறைய பேர் இதை விரும்பி சாப்பிட்டு இருப்போம். பாட்டியோட வீட்டுக்கு போனால் கட்டாயமாக இது வந்து நம்மளுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. நீங்கள் நைன்டீன் கிட்ஸாக இருந்தால் மறக்காமல் கொமெண்ட்ஸில் டூ ஹார்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இது நாம் இடியாப்பத்துக்கு கடையில் வாங்குகிற வறுத்த பச்சரிசி மாவு. இப்போ இந்த மாவோட இந்த தேங்காய்ப்பும் போட்டு தான் செய்ய போகிறோம். ஒரு பாதி தேங்காவை இதை மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ துருவின தேங்காவை நாம் ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லாட்டி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சட்டி வச்சு இதை மாதிரி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இதை மாதிரி நல்லா வறுபட்டு வரணும். நீங்கள் தேங்காய் பூ இதுக்கு சில பேர் சேர்க்கப்படான்னு சொல்ல காரணம் என்னன்னு சொன்னால், தேங்காய் பூ போடக்குள்ள டக்குன்னு இது வந்து பழுதாயிருமங்கிறதுக்காக நீங்கள் தண்ணி இல்லாமல் இதை மாதிரி வறுத்தெடுக்கக்குள்ள வந்து நீண்ட நாளைக்கு இந்த சீனிமா பழுதாகாமல் இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டதுக்கு பிறகு ரெண்டு ஏலக்காவை உடைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு இதில் நாம் எடுத்து வச்ச பச்சரிசி மாவையும் சேர்க்கலாம். தேங்காய் பூ வந்து நல்லா கலர் மாறினதுக்கு பிறகு நீங்கள் ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கூட நீங்கள் பச்சரிசி மாவு வேறையாக கூட வறுத்தெடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் போட சேர்த்து வறுத்தெடுக்க போகிறேன். ஏன்டா கொஞ்சமங்கிறதால நான் இப்படி சரி, நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் வேறையாக வறுத்தெடுத்து வச்சதுக்கு பிறகு மாவை வேறையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மூணு ஸ்டேஜில் நம்மளோட சீனி மாடை கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கு பிறகு இதில் வந்து கொஞ்சமாக நெய்யில் பாதாமை ஃப்ரை பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் நெய் இல்லாட்டி பட்டரில் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்க்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து கருவேப்பிலை வெங்காயம் தாளிப்பில் போட்டு அதையுமே சேர்ப்பாங்க. இதை மாதிரி நல்லா மாவு கலர் மாறினதுக்கு பிறகு நீங்கள் வறுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு வந்து இதில் நாம் நாம் மாவு எடுத்த கப்பால் ஒரு காவாசி சீனி எடுத்திருக்கேன். கா கப் அளவுக்கு தான் சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி சேர்த்ததுக்கு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது செய்கிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். ஆனால் இந்த வீடியோவில் வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு செஞ்சு செஞ்சு காட்டியிருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. மாவு வந்து வெள்ளையாக இருந்தது, இப்போ எந்த அளவு கலர் மாறி இருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தது பிறகு அடுப்பு பண்ணி இது இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா ஆற வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கண்டாலும் இது நல்லா ஆறணும். ஆறினதுக்கு பிறகு தான் நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்பவுமே சிம்பிளாக இடியாப்பத்துக்கு வாங்குகிற மாவில் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சீனி மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் இதை பச்சரிசியில் கூட செய்யலாம். பச்சரிசியை கழுவி காய வச்சு அதை வறுத்து இடித்து இதை மாதிரி செய்யணும். அதை விட கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவில் ரொம்பவுமே ஈஸியாக இதே மாதிரி செஞ்சால் டேஸ்ட் வந்து ரெண்டுமே ஒன்று மாதிரி தனிக்கும். உங்களுக்கு எந்த வித்தியாசமுமே விளங்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கொமெண்ட்ஸில் எப்படி செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்கள். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.